சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இந்த வேளையில் என் குழந்தையிடம் ஒரு நற்செய்தியை சொல்ல வேண்டும் என்று உன் சாயப்பா நான் ஓடோடி வந்தேன். இந்த வேளையிலும் நீ வேதனையோடு இருப்பதைக் கண்டு நாளை நடக்கவிருக்கும் ஒரு நற்செய்தியை உன்னிடம் தெரிவிக்கலாம் என்று, உன்னை மகிழ்வித்து பார்க்கலாம் என்று உன் சாயப்பா ஓடோடி வந்தேன். என்ன நற்செய்தி தெரியுமா? என்றும் பிரிவால் வாடிக்கொண்டு என் துணையை என்று காண்பேன் என்று நீ அனுதினமும் வேதனைப்படுத்தி கொண்டு, உன்னையே நீ வருத்தி கொண்டு, பிறரை சொற்களால் மனவேதனை அடைந்து எப்போது இதற்கெல்லாம் விடிவு காலம் வரும் என்று ஏங்கி கிடக்கின்றாயே. இதையெல்லாம் உன் சாயப்பாவினால் பார்க்க முடியவில்லை. ஒருமுறை என் குழந்தை சிரிக்காதே, உன் முகத்தில் நான் புன்னகையை காண மாட்டேனா என்று ஒவ்வொரு நாளும் நான் பார்த்து கொண்டே தான் இருக்கின்றேன். ஆனால் என் குழந்தையின் வேதனையும் கண்ணீரும் அதிகமாகிக் கொண்டே தான் போகிறது. வெளியே அது குறைவாகத்தானே தெரியவில்லையே. குழந்தையே, இப்போது நான் தீவிரமாக இறங்கிவிட்டேன். என் அன்பு குழந்தையின் முகத்தில் புன்னகையை காணாமல் நான் ஓய்வதில்லை என்ற முடிவு எடுத்துத்தான் இப்போது இந்த வேளையில் நான் இறங்கியும் இருக்கின்றேன். அந்த செய்தியை சொல்லலாம் என்று அப்பா ஓடோடி வந்தேன். இன்றும் உன் முகத்தில் இந்த வேதனையை நான் பார்த்து கொண்டிருப்பது என் மனம் வலிக்கின்றது. என் என் அப் என் சாயப்பா, உன் கண்ணீர்கள் போதும், உன் மன அழுத்தம் போதும், அதிலிருந்து வெளியே வா. உன் சந்தோஷமான செய்தியை கேட்டு மாலை அந்த நல்ல நாளுக்காக நீ காத்திரு. இது நாள் செல்லும். இது நான் சொல்லும் சத்திய வாக்காக உனக்கு இது சத்தியமாக நடந்தே தீரும். இது உன் சாயப்பா உனக்கு உனக்காக உனக்காகவே கொடுக்கும் செய்தி. மனம் வருந்தாதே, வேதனைப்படாதே. உன் வாழ்க்கை மாறும் மாற்றத்திற்கான தடயங்கள் இன்றே உனக்கு தென்படவும் செய்யும். நீ வேதனைக்காக பிறந்தவள் அல்ல, நீ மகிழ்ச்சியோடு வாழ பிறந்தவள். உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியோடு வாழ நீ ஆரம்பிக்கப் போகின்றாய். இந்த வேதனையெல்லாம் உன்னை விட்டு ஓடி போய்விடும். இனி உன் கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் கூட நான் வரவிட மாட்டேன். அந்த ஆனந்தத்திற்காக கூட உன் கண்களில் கண்ணீர் கூட நான் வரவிட மாட்டேன். இது நீ நம்பும் உன் சாயப்பாவின் மீது சத்தியம். நான் வாக்குகளை கொடுத்து விட்டால் அதை நிறைவேற்றும் வரை ஓய மாட்டேன். உனக்காக நான் கொடுத்த வாக்குகளை நிறைவேற்றுவேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது சந்தேகப்படாதே. எனக்கு செய்வாரா மாட்டாரா என்று அவன் அவன் நம்பிக்கை கொள்ளாதே. எப்போதும் என் சாயப்பா எனக்கு செய்வார் என்ற நம்பிக்கையோடு இரு. உனக்குள் அந்த நம்பிக்கை இருக்கும் வரைதான் உன்னை நான் இருந்து கொண்டே இருப்பேன்.
மனம் வருந்தாமல் தைரியத்தோடு இப்போது அந்த நல்ல செய்தியை உன்னை விட்டே பிரிந்து சென்ற உன் துணை, உன் அன்பு, உன் வாழ்க்கையும் வேண்டாம் என உதறிவிட்டு சென்ற உன் துணை இப்போது நீயே கதி என்று உன்னை தேடி வரப்போகின்றார். திடீரென்று என்ன சாயப்பா ஆச்சு என்று என்னிடம் கேட்கின்றாயா? உன் வேதனையை என்னால் காண முடியாமல் திடீரென்று ஒரு காரியத்தை நான் செய்ததால் உன் துணையும் மனம் மாறி அலறி அடித்து கொண்டு நீதானே என் வாழ்க்கையின் கதி என்று உன்னை தேடி உன்னை சுற்றி சுற்றி வரப்போகின்றார். காலம் அதன் மாற்றத்தை திடீர் திடீரென்று தான் செய்யும். நீ நினைப்பது நடக்குமா நடக்காதா என்ற கேள்விகளில் இருந்து கொண்டிருந்தாய் அல்லவா? இப்போது சட்டென்று உன் நிலைமை மாறப்போகின்றது. உன் துணை உன்னை தேடி ஓடோடி வரப்போகின்றார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.